ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், idhayam சீரியலோட தேர்ட்டீன்த் ஏப்ரல் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். idhayam serial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நேத்திக்கு வந்து தனம் கிட்ட உண்மையை சொல்லிடுறாரு மணி. ஸோ அப்போ வந்து அந்த இடத்துக்கு துரையை வந்ததுனால இப்போ எல்லாருமா சேர்ந்து வீட்டில் இருக்காங்க. துரை சொல்கிறாரு, பரவாயில்ல மாமா, நீ ரொம்ப சூப்பராக ஒரு காரியத்தை பண்ணி வச்சுருக்க, இத்தனை நாளாக வேறு எங்களுக்கெல்லாம் தெரியாமல் இதை மறைச்சி வேற வச்சுருக்க அப்படிங்கிறாரு. உடனே மணி வந்து அந்த பணத்துலேருந்து எடுத்து கொஞ்சம் பணத்தை எடுத்து துரைக்கிட்ட கொடுத்துட்றாரு. தனத்துக்கும் அவர் நிறைய நகையை வந்து ஒரு பெட்டி நிறைய கொடுத்துட்றாரு. ஸோ இதெல்லாம் பார்த்த உடனே அப்படியே தனமும் துரையும் அப்படியே வாயை மூடிட்டு பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ உடனே மணி சொல்கிறாரு, நான் வந்து சொல்லக்கூடாது மறைக்கணும்லாம் நான் எதுவுமே நினைக்கல, பட் வந்து அந்த நேரத்தில் மாமா ஒத்துக்க மாட்டார், நான் வந்து நேரம் பார்த்து கரெக்டாக சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கூடவே வந்து தனத்துக்கிட்ட, நம்ம குழந்தை இல்லை, நீ ரொம்ப வருத்தப்படுற இல்லை, இப்போ நாளை குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட்டு இல்லை, குழந்தை பிறந்தா அதை வளர்க்குறது, இதுக்கெல்லாம் நமக்கு காசு வேணும் இல்லை, வெறும் போலீஸ் உத்தியோகத்தில் எவ்வளோ பணம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி எப்படியோ வந்து மணி வந்து கன்வின்ஸ் பண்ணிடுறாரு தனத்தை. அப்படியே கூடவே வந்து துரையும் ஒத்துக்கிறாரு, ஆமாங்க்கா மாமா சொல்கிறதா ரைட்டு, இவ்வளோ பணத்தெல்லாம் நம்ம எங்கே பார்க்க போகிறோம், மாமா வந்து சந்தர்ப்பத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டாரு, என்ன மாமா சொல்கிற, இனிமேல் எனக்கு என்ன பணம் வேணும்னாலும் உங்கள்கிட்ட தான் வருவேன் அப்படிங்கிறாரு. உடனே மணி யோசிக்கிறாரு, ஐயோ இவனை கூட்டு சேர்த்துக்கிட்டா நமக்கு ரொம்ப பிரச்சனை ஆகிடுமே அப்படின்னு யோசிக்கிறாரு. பட் அந்த நேரம் சமாளிக்கிறதுக்காக சரி அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. டின்னர் முடிச்சுட்டு பாரதி, தமிழ், ஆதி எல்லாரும் காரில் வந்து வீட்டுக்கு திரும்பிட்டு இருக்காங்க. அப்போ திருப்பி வந்து பாரதியும் ஆதியும் பேசிக்கிட்டே வராங்க. பாரதி சொல்கிறாங்க, நான் காலையில் ட்ரெஸ் பண்ணிக்கிட்டது நீங்கள்லாம் கிண்டல் பண்ணதை பார்த்த உடனே நான் உங்களுக்கு பொருத்தமானவளே இல்லையோன்னு நினச்சிட்டேன், ஆனால் ஆதி இப்போ வந்து எனக்கு அந்த சந்தேகம்லாம் போயிடுச்சு, நான் உங்களுக்கு பொருத்தமானவ தான் அப்படிங்கிறாங்க. அதுக்கு உடனே ஆதி சொல்கிறாரு, இந்த சந்தேகம் உங்களுக்கு என்றைக்குமே வரக்கூடாது பாரதி, என்றைக்குமே நீங்கள் வந்து எனக்கு பொருத்தமான ஒருத்தி தான், உங்களையும் தமிழையும் வச்சுக்கிறது நல்லா வச்சுக்கிறத தவிர வேறு வாழ்க்கையில் எனக்கு எதுவுமே முக்கியம் கிடையாது அப்படிங்கிறாரு. இப்படியே பேசிக்கிட்டே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே அவர் தமிழ் தூங்கிடுறா அதுக்குள்ளே. ஸோ தமிழை கொண்டு போய் ரூமில் போட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் ஹாலுக்கு வராங்க. அங்கே ஹாலில் வந்து மரகதமும் தனமும் இவங்க ரெண்டு பேரையும் முறைச்சி முறைச்சி பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து பாரதியோட ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல்லாம் அவங்க பார்த்ததே இல்லை இந்த மாதிரி. ஸோ அப்படியே முறைச்சிட்டே இருக்காங்க. அப்புறம் வந்து அந்த இடத்துக்கு ரத்னம் சார் வராரு. ரத்னம் சார் வந்த உடனே, வாங்க தம்பி, நல்லபடியாக நடந்துச்சா, உங்கள் சிநேகிதர்களெல்லாம் சந்திச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆ எல்லாம் நல்லபடியாக நடந்துச்சு சார் அப்படின்னு சொல்கிறாங்க. பாரதி எப்படி ரத்னம் சார் பார்க்குறாரு, பார்த்துட்டு ஆதிக்கிட்ட சொல்கிறாரு, ஆளையே மாற்றிட்டீங்க, பாரதி அடையாளமே தெரியல அப்படிங்கிறாரு. கூடவே பாரதிக்கு எப்படி ஒரு மாதிரி அவங்க ஆக்வர்டாக ஃபீல் பண்ணுறாங்க. பட் உடனே கூடவே ரத்னம் சார் சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாரதி, அவங்களோட பழக்க வழக்கம் அவங்கள சிநேகிதர்களெல்லாம் சந்திக்கும் போது அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம போகணும், கரெக்டு தான் பாரதி, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் வந்து இந்த மாதிரி நம்ம குலதெய்வத்துக்கு போகணும், குடும்ப வழக்கப்படி அங்கே போய் குறி கேட்குறது வழக்கம், அதனால் நீங்களும் உங்கள் அம்மாவும் நாளைக்கு வந்துடுறீங்களா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அதே மாதிரி உடனே ஆதியும் சொல்கிறாரு, கண்டிப்பாக வந்துடுறோம் சார், நல்ல விஷயம் தானே, எதுக்கு தள்ளி போடணும், நான் அம்மா கிட்ட சொல்லிடுறேன், நீங்கள் வான்னு சொன்னாலே வரப்போகிறேன், இவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷன்லாம் நீங்கள் கொடுக்கணுங்கிறதே இல்லை சார் அப்படிங்கிறாரு. ஸோ இப்போ எல்லோரும் வந்து அடுத்த நாள் குலதெய்வ கோயிலுக்கு போகிறதா முடிவு பண்ணுறாங்க. உடனே ஆதி வந்து கிளம்புறாரு. பாரதி உடனே வாசலில் போய் அழி வழி அனுப்புகிறாங்க. கூடவே ஆதி வந்து அங்கே நின்றுக்கிட்டு ரொம்ப நிறைய பேசிக்கிட்டே இருக்காரு. அவர் சொல்கிறாரு, என்னால் உங்கள் கண்ணை வந்து என் கண்ணை எடுக்கவே முடியல உங்கள் மேலேருந்து, அந்த அளவுக்கு நீங்கள் அழகாக இருந்தீங்க அப்படி இப்படின்னு பயங்கர வசனமாக பேசிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. உள்ளே வராங்க பாரதி ஆதியை வழி அமிச்சிட்டு. இங்கே வந்தால் தனமும் மரகதமும் வந்து ஹால்லேயே உட்காந்துக்கிட்டு இவங்களை பார்த்து முறைச்சிக்கிட்டு உடனே கேட்குறாங்க, என்ன பாரதி என்னமோ புடவையெல்லாம் கட்டிட்டு போனேன், இப்போ என்னென்னமோ ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே தனம் சொல்கிறாங்க, என் நீதாம்மா இன்னும் பழசை பேசிகிட்டு இருக்க, அவள் அவள் வாழ்க்கையை பார்க்க போயிட்டா, நீ தான் இன்னும் பழசையே பிடிச்சிக்கிட்டு தொங்கிட்டு இருக்க, அவ பண்ணுறதாம்மா ரைட்டு அப்படிங்கிற மாதிரி கிண்டலாக சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கேட்டுட்டு அப்புறம் வந்து சரி சரி நீ போ பாரதி, நாளைக்கு கோவிலுக்கு போகணும், நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுறாங்க. பாரதி ரூமுக்கு போயிட்டு பாவம் அங்கே போய் எப்படி படுத்துக்கிட்டு இவங்க சொன்னதெல்லாம் அப்படியே யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே வந்து ஹாலில் தனமும் மரகதமும் அப்படியே ஒரு மாதிரி சிரிச்சுக்கிறாங்க. அதோட அன்னைக்கு முடியுது. அடுத்த நாள் காலையில் வந்து எல்லோரும் கோவிலுக்கு கிளம்பிட்டுருக்காங்க. அப்போ வந்து வாசலில் மணி அடிக்குது. உடனே தமிழ் பாப்பா ஓடி போய் கதவு திறந்து பார்த்து அப்படியே அதிர்ச்சியாக நிற்கிறா. உடனே பாரதியும் போய் பார்க்குறாங்க, அவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. பின்னாடியே மரகதம் வந்து பார்த்துட்டு வா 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 துரை உள்ளே வா அப்படின்னு சொல்லி துரையை கூப்பிட்டுட்டு உள்ளே போகிறாங்க. ஸோ துரை வந்திருக்காரு, மரகத அம்மா தான் வர சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே போன உடனே ரத்னம் சார் வந்து துரையை பார்த்த உடனே அவருக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுறது. போட்டு அடி அடின்னு துரையும் அடிக்கிறாரு, மரகத அம்மாவையும் அடிக்கிறாங்க. ஏன் வந்த அப்படின்னு கேட்டு ரொம்ப அவர் உணர்ச்சி வசப்பட்டு அடித்ததில் அவருக்கு ஒரு மாதிரி ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்துடுறது. உடனே எல்லாரும் ஒரே பதட்டமாகி பாரதி தண்ணியெலாம் கொடுத்து அவரை உட்காந்து வச்சு ஆஸ்வாசப்படுத்தினதுக்கப்புறம் கேட்குறாங்க மணி வந்து மரகதம்மாவை பார்த்து, இப்போ எதுக்கு அத்தை போய் இப்போ துரையை வர சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே மரகதம்மா சொல்கிறாங்க, இல்லை எப்போவும் வழக்கமாக நம்ம வாசு மேலே தான் வந்து குறி கே கேட்க சாமி இறங்கும், இப்போ வாசு இல்லை அதனால் துரை மேலே தானே இறங்கும், அதுக்காக தான் அவனை வர சொன்னேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டவுடனே ரத்னம் சார் சொல்கிறாரு, ஆமாம் இந்த பொறுக்கி பையன் மேலே தான் வந்து சாமி இறங்க போகுதா, சும்மா தேவையில்லாமல் இவனை வீட்டுக்குள்ளே சேர்க்கறதுக்கு நீ ஏதோ வழி பண்ணுற அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. உடனே மரகதம்மா ஏதோ எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க வராங்க. அதோடு இந்த எபிசோடு முடியுது. ஸோ இந்த எபிசோடு ஒரு மாதிரி விறுவிறுப்பாக போச்சு. இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.